சில வியாபாரிகள், அதாவது எல்லாரும் இல்லை, அந்த ஹால்மார்க் முத்திரையை காமிக்கிறாங்க, இது ஹால்மார்க் நகை தானே, ஆனால் அதுக்கு கீழே இருக்கும் இது 18 கேரட்னு சொல்லிட்டு இதை காமிக்கிறது இல்லை. அதனால் நாம் வாங்குகிற நகைகளில் முதல்ல செய்கூலி கிடையாதுன்னு சொல்கிறது ஓகே, ஆனால் சேதாரமும் கிடையாது அப்படின்னு இதுவரைக்கும் யாருமே கொடுக்கல, கொடுக்கவும் முடியாது. யார் வேணால் எவ்வளோ வேணால் அந்த மச்சம் கம்மியாக இருக்கிற தங்கத்தை பர்சன்டேஜ்னு சொல்கிறோம் இல்லையா, இது வந்து கம்மியாக இருந்துச்சு. அதை தான் அரசாங்கம் தடுத்து இப்போ வந்து எல்லாமே 2 கிராமுக்கு கீழே இருந்தால் ஹால்மார்க் பண்ண தேவையில்லை. பிஐஎஸ் நிறுவனமே சொல்லியிருக்காங்க, 2 கிராமுக்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக அதில் ஹால்மார்க் இருக்கான்னு பாருங்கள். அதில் 22 கேரட் மென்ஷன் ஆயிருக்கான்னு பாருங்கள். ஏன்னா 18 கேரட் கூட ஹால்மார்க் வாங்கலாம். யூனிக் ஐடென்டிட்டி கோட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஹால்மார்க் யூனிக் ஐடென்டிட்டி கோட் அது வந்து ஆல்ஃபா நியூமரிக் கலந்து இருக்கும். ரொம்ப உங்களுக்கு டவுட் இருந்தால் பிஐஎஸ் கேர் ஆப்னு இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட இருக்கிற நகைகளோ சொந்தக்காரங்கள்ட்டையோ யார்கிட்ட இருக்க நகையாக கூட அதில் அந்த கோடு இருக்கும். அந்த கோடை அதில் போயிட்டு HUID நம்பர்னு இருக்கும், அதை போட்டுட்டீங்கன்னு வைங்களேன்.
சார், இந்தியன்ஸ் வந்து ஏன் தங்க நகைகள் மேல ரொம்ப ஒப்சஸ்டாக இருக்காங்க சார்?
இப்போது மேலை நாடுகள்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து குளிர் பிரதேசம். அவங்களாம் என்ன தான் ஜுவல்ஸ் போட்டால் கூட தன்னுடைய நெக்லஸ், பேங்கிள்ஸ், செயின், ஆரம் இதெல்லாம் போட்டாங்கன்னா கூட வெளியில் தெரியாது. ஏன்னா எல்லாத்தையும் போட்டு லாஸ்ட்டில் கோட் வெளியில் குளிருக்காக போட்டுருவாங்க. அப்படின்றப்போ அது போட்டும் பிரயோஜனம் இல்லை. அதனால் அவங்களுக்கு அதில் ஈடுபாடு ரொம்ப ரொம்ப கம்மி. நம்ம மக்கள் அப்படி இல்லை. இது வந்து சிம்பிள் ஆஃப் ப்ரெஸ்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். கோல்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபங்க்ஷன் போகிறாங்க அப்படின்னா அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ ஜுவல்ஸை போட்டு போகிறாங்களோ அவங்களுக்குமே ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்கும். அது இல்லாமல் சொசைட்டிலையும் என்ன எக்ஸ்ப்ரெஸ் பண்ணால் அவங்க நல்லா இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்கன்ற அப்படின்ற மாதிரி. அதனால தான் மக்களுக்கு கோல்டு மேலே மிக மிக அதிகமாக ஆர்வம். அது இன்றைக்கி நேற்றுக்கு இல்லை, பண்டைய காலத்துலேருந்து, மன்னர்கள் காலத்துலேருந்து, இதிகாசத்துலேருந்து அந்த கோல்டுன்றது நம்மளோட சேர்ந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கு.
சார், இப்போ நிறைய தங்க நகை கடைகள்லாம் வந்து மோசடி நடக்குது. அது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? 916 நகைனா எப்படி கண்டுபிடிக்கிறது? அது ரெண்டு மட்டும்.
இல்லை, இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. முதல்ல ஹால்மார்க் அப்படின்றது இல்லாமல் இருந்தது. அந்த ஒரு பீரியடில் பார்த்தீங்கன்னா யார் வேணால் எவ்வளோ வேணால் அந்த மச்சம் கம்மியாக இருக்கிற தங்கத்தை, டெக்னிக்கல் வேர்டுன்னு சொன்னால் மச்சம்னு சொல்லுவோம் நாங்கள், மச்சம் கம்மியாக இருக்குன்னு. ஆனால் இப்போ பர்சன்டேஜில் டச்சுன்னு சொல்லுவோம், பர்சன்டேஜ்னு சொல்கிறோம் இல்லையா, இது வந்து கம்மியாக இருந்துச்சு. அதை தான் அரசாங்கம் தடுத்து இப்போ வந்து எல்லாமே 916 நகைகள் தான் விற்கணும். அது மட்டும் இல்லை, அதாவது 22 கேரட் தான் 916. நீங்கள் 18 கேரட் விற்கிறனா கூட விற்கலாம், அதுக்குன்னு தனி ஹால்மார்க் வாங்கணும். ஆனால் இந்த ஒரு இதை சில வியாபாரிகள், அதாவது எல்லாரும் இல்லை, 100க்கு ஒரு 4 to 5% இருக்கிறவங்க இதை பயன்படுத்தி அந்த ஹால்மார்க் முத்திரையை காமிக்கிறாங்க, இது ஹால்மார்க் நகை தானே, ஆனால் அதுக்கு கீழே இருக்கும் இது 18 கேரட்னு சொல்லிட்டு இதை காமிக்கிறது இல்லை. அதனால் நாம் வாங்குகிற நகைகளில் முதல்ல ஹால்மார்க் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அதில் அந்த ஹால்மார்க் சிம்பல் இருக்கும், முக்கோண வடிவிலான சிம்பலும் அதில் துல்லியமாக மென்ஷன் பண்ணியிருக்கோம், இது 18 கேரட்டா இல்லை 22 கேரட்டான்னு சொல்லிட்டு. அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்து வாங்கிட்டீங்க அப்படின்னாலே இந்த ஏமாற்றத்திலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம்.
சார், இந்த 18 கேரட், 22 கேரட், 24 கேரட் இதுக்கெல்லாம் என்ன சார் வித்தியாசம் இருக்கு?
ஒரு 100% அப்படின்றது 24 கேரட். அதை 100 வந்து 24ஆக டிவைட் பண்ணோம்னா ஒரு கேரட் வரும். அந்த ஒரு கேரட்டுடைய மதிப்பு. அப்போ 22 கேரட் அப்படின்றப்போ அது 91.66% தூய்மையான தங்கமும், மீதி இருக்கிற 8.34% வந்து காப்பரோ இல்லை காப்பரும் ப்ளஸ் சில்வரு அப்படி மிக்ஸ் பண்ணியிருக்கும். இதுதான் அதனுடைய பியூரிட்டின்றது. சப்போஸ் 18 கேரட் அப்படின்னா அது வந்து 75% பியூரிட்டி அதில் இருக்கும், மீதி எல்லாமே காப்பராக இருக்கும். அவ்வளோதான். ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ தூய்மையாக போக போக தங்கத்தினுடைய வளையும் தன்மை ஜாஸ்தியாகும்.
இதுக்கு விலை மாறுமாங்க சார்?
அதனால தான் சில பொருட்கள் மட்டும் 18 கேரட்டில் இன்னமும் செய்யறதுக்கு ஆர்வத்தில் இருக்காங்க. அதே சமயத்தில் 18 கேரட்டில் செய்கிறப்போ கொஞ்சம் பார்வையாகவும் இருக்கும், பட்ஜெட் கம்மியாகிடும். நீங்கள் கேட்டீங்க விலை குறையுமா அப்படின்னு, கண்டிப்பாக விலை குறையும். இப்போ வந்து எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 6750 ரூபா நம்ம 22 கேரட் இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா, இந்த 18 கேரட் வர்றப்போ அதனுடைய ரேட்டு குறைஞ்சது ஒரு 750 1000 ரூபா குறைவாக இருக்கும். அதனுடைய பைபேக் விற்கிறக்கூடிய ரேட்டும் கூட குறைவாக தான் இருக்கும்.
நீங்க இதுக்கு முன்னாடி சொன்னீங்க நகையில வந்து இந்த ஹால்மார்க் சிம்பிள் இருக்கணும்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த ஹால்மார்க் சிம்பிள், பிஐ சிம்பிள்லாம் சொல்றாங்க. அது மாதிரி வேற என்னென்னலாம் சார் நகை வாங்கும் போது பார்த்து வாங்கணும்?
இல்லை, ஒரே ஒரு விஷயந்தாங்க, அதில் ஹால்மார்க் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். 2 கிராமுக்கு கீழே இருந்தால் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு பிஐஎஸ் நிறுவனமே சொல்லியிருக்காங்க. அதுக்கெல்லாம் ஹால்மார்க் பண்ண தேவையில்லை, காயினுக்கு பண்ண தேவையில்லை. 2 கிராமுக்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக அதில் ஹால்மார்க் இருக்கான்னு பாருங்கள். அந்த ஹால்மார்க்குன்றது எப்படி அப்படின்னா அந்த முக்கோண வடிவில் இருக்கும். பிறகு முக்கியமான பாயிண்ட்டு அதுலேயே அதை நான் சொன்னேனே, அதில் 22 கேரட் மென்ஷன் ஆகிருக்கான்னு பாருங்கள். ஏன்னா 18 கேரட் கூட ஹால்மார்க் வாங்கலாம். அதில் 18 போட்டிருக்கா, 22 போட்டிருக்கா, அதை பார்த்தாச்சுனாலே உங்களுக்கு ஊர்ஜிதமாயிடும். இது மட்டும் இல்லை, இந்த ஹால்மார்க்லேயே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா HUID unique identity code அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஹால்மார்க் யூனிக் ஐடென்டிட்டி கோட் அது வந்து ஆல்ஃபா நியூமரிக் கலந்து இருக்கும். ஒரு 6 இலக்க எண் இருக்கும். ரொம்ப உங்களுக்கு டவுட் இருந்தால் பிஐஎஸ் கேர் ஆப்னு இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட இருக்கிற நகைகளோ உங்கள் நண்பர்கள்ட்ட உங்களுடைய சொந்தக்காரங்கள்ட்டையோ யார்கிட்ட இருக்க நகையாக கூட அதில் அந்த கோடு இருக்கும். அந்த கோடை அதில் போயிட்டு HUID நம்பர்னு இருக்கும், அதை போட்டுட்டீங்கன்னு வைங்களேன், இந்த நகை எந்த வருஷம் மேக் பண்ணது, இது எந்த பரிசோதனை நிலையத்தில் ஆனது, யார் கடைக்காரர் அதை வந்து விற்பனை செய்திருக்கார், ஏன்னா அந்த கடைக்காரருடைய அங்கே சர்டிஃபிகேட் நம்பர் அங்கே இருக்கும். ஸோ இந்த எண்ணங்க எல்லாமே இந்த கூறுகள் எல்லாமே இருந்துச்சுனாலே நீங்கள் நம்பி வாங்கலாம். இது என்றைக்கா இருந்தாலும் அந்த ஆப்பில் அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும். எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, இது நகை என்ன அதை பற்றி ஜாதகம்னு சொல்லலாம். மனுஷனுடைய ஜாதகம் எப்படியோ அது மாதிரி இந்த 6 இலக்க என்னதான் அந்த நகையுடைய ஜாதகம்.
சார், இப்போ இந்த நகைக்கடை விளம்பரத்தெல்லாம் வந்து செய்கூலி கிடையாது, சேதாரம் கிடையாது அப்படின்லாம் சொல்றாங்க. அது எப்படி சார் சாத்தியமா? உண்மைதானா?
உண்மைதான். ஆனால் அதில் சில விஷயங்கள் இருக்குது. செய்கூலி கிடையாதுன்னு சொல்கிறது ஓகே, ஆனால் சேதாரமும் கிடையாது அப்படின்னு இதுவரைக்கும் யாருமே கொடுக்கல, கொடுக்கவும் முடியாது. சேதாரம்ன்ற பேரில் வேறு ஏதாவது பேரில் வாங்கலாமே தவிர ரெண்டுமே இல்லாமல் கொடுத்துட்டா ஒன்று மேனுஃபேக்சரிங் காஸ்ட், செலவினங்கள், தயாரிப்பு செலவு அப்படின்னு மட்டும் கூட போட்டு வாங்கலாம். பட் ரெண்டுமே இல்லாமல், எதுவுமே இல்லாமல் வெறும் தங்கம் இன்டூ இன்றைக்கி 10 கிராம் வாங்குறீங்க, இன்றைக்கி 6,750 ரூபா அப்படின்னா 10 கிராம்னா 67,500 ரூபாய்க்கு மட்டும் நீங்கள் நகையை வாங்கவே முடியாது. ஏன் வாங்க முடியாதுன்னா அதுக்கு உண்டான தயாரிப்பு செலவுன்னு ஒன்று இருக்குது. செலவினம் வந்து ஒரு கிராமுக்கு 300 ரூபா ஆகலாம், 500 ரூபா ஆகலாம், 1000 ரூபா ஆகலாம். அது டிபெண்ட்ஸ் அந்த டிசைனை பொறுத்து இருக்குது. சிம்பிளான டிசைன் தான் கொஞ்சம் கம்மியாகும். கொஞ்சம் ஸ்பெசிஃபிகேஷன் நிறைய இருந்து ஒரு யூனிக் டிசைனாக இருந்து அப்படின்னா அதுக்கு ஜாஸ்தியான செலவினங்கள் வரும்.
சார், இன்னுமே நம்ம மக்களுக்கு எப்படின்னா வந்து வெளிநாட்டுல வாங்குற பேசிக்கா துபாய், சவுதியில வாங்குற நகைகள்லாம் வந்து நல்லா இருக்கும், குவாலிட்டி நல்லா இருக்கும்னு சொல்லி வாங்குறாங்க. அப்போ அங்க இருக்கிறதுக்கும் இங்க இருக்கிறதுக்கும் குவாலிட்டி டிஃபர் ஆகுமா சார்?
ஒரு விஷயம் சொன்னால் நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. சிங்கப்பூர், துபாய், மலேசியா இந்த மாதிரி நாட்களில் அங்கே வாங்குகிற நகைகள் நல்லா தான் இருக்கும். ஒரு காலத்தில் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எல்லோயிஷாக இருக்கும். நம்மளது வந்து கொஞ்சம் செம்பு கலந்த மாதிரி இருக்கும். அவங்களுக்கு எல்லோயிஷாக இருக்கும். காரணம் என்னென்னா, அவங்க நான் சொன்னேன் இல்லையா, 91.6% அது கோல்டும், மீதி காப்பர் நம்ம வைப்போம். ஸ்ரீலங்காவாகட்டும், சிங்கப்பூர் ஆகட்டும், மலேசியா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சில்வர் வெள்ளி கலப்பாங்க. அந்த 8.3% இருக்குல்லையா, அதில் 7 கிராம் வெள்ளி கலப்பாங்க, மீதி தான் காப்பர் கலப்பாங்க. அப்படின்றப்போ அதனுடைய கலர் வந்து எல்லோயிஷாக இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயத்தை இங்கே நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, இன்றைக்கி சிங்கப்பூர்லேயும் துபாயிலையும் விற்கிற நகைகளில் பாதி நகைகள் தமிழ்நாட்டில் நம்மளுடைய பொற்கொள்ளர்கள் கைவண்ணத்தில் உருவாகி இங்கேருந்து எக்ஸ்போர்ட் ஆகி அங்கே விற்கப்படுற நகைகள் தான்.
ஆனா அங்க வாங்கிட்டு வர்றதுக்கு காரணம் அங்க ஜிஎஸ்டி இல்லை அப்படிங்கிறது.
அங்கே இம்போர்ட் டியூட்டி கிடையாது. நம்ம வர்றப்போ இம்போர்ட் டியூட்டி இங்கே இருக்குது. ஆனால் இப்போது அதுவும் எடுத்துகிட்டு வர முடியாது. அதெல்லாம் பேன் பண்ணியாச்சு. அது சட்டப்படி குற்றம். நிறைய பேர் கூட இன்னும் பழைய கணக்கிலே இருக்காங்க. நான் 4 வருஷம் அங்கே இருக்கேன், நான் ஒரு 5 பவுன் எடுத்துகிட்டு வரலாம். தப்பி தவறி யாருமே அந்த வேலையை செய்திடாதீங்க. ஏன்னா நம்மளுடைய மத்திய அரசாங்கம் எப்பொழுது இந்த 15% இறக்குமதி வரியை விதிச்சாங்களோ அப்போ இருந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப பர்டிகுலராக ஆக்கிட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் தங்கத்தை கொண்டே வரக்கூடாது. ஒரு பெண்மணி, அதாவது 1,00,000 ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகளை மட்டும்தான் கொண்டு வரலாம். ஆண்மகனாக இருந்தால் 50,000 ரூபாய் மதிப்புள்ள நகைகளை மட்டும்தான். 50,000ன்றது இன்றைக்கி ஒரு சவரன் தான். 1,00,000ன்றது 2 சவரன் தான். ஒரு லேடிஸு 2 சவரனும், ஒரு ஜென்ஸு 1 சவரனும் மட்டும்தான். அதுவும் 1 இயர் நீங்கள் அங்கே இருந்திருந்தால் மட்டும்தான் அது கூட அலவுடுன்னு சொல்லிட்டு கஸ்டம்ஸுடைய சட்டத்திட்டங்களில் போட்டிருக்காங்க. இதுக்கு மேலே கொண்டு வந்தால் கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு உண்டான நுழைவு வரி, அதாவது இம்போர்ட் டியூட்டி கட்டிட்டு தான் கொண்டு வரணும்னு. இப்போலாம் ஏகப்பட்ட கெடுபிடி ஆகிடுச்சு. இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் இங்கேருந்து சென்னையில் வந்த உடனேயுமே அவங்க அதெல்லாம் பார்த்துட்டு வேறு என்ன சொன்னாலும் அவங்க எடுக்கிறதே இல்லை. அவங்க டேக்ஸை கட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே வாங்க அப்படின்னா அவங்க செல்லான் போட்டு அப்புறம் டேக்ஸ் கட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துடுது.
ஓகே சார், எல்லா கேள்விக்கும் தெளிவாக பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.